itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் தினமலர் ஜோதிடர் சீர்காழி மு. திருஞானம். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசிக்கு இன்னைக்கு ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் கேதுவோட நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரன் முற்பகல் பதினொன்று இருபத்தி ஒன்று வரை அமர்ந்திருக்கிறாரு. அதன் பிறகு பூர நட்சத்திரம். இந்த ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் தனாதிபதியோட, அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரன் குருவுக்கு கேந்திரத்தில் கஜகேசரி ராஜயோகத்தோடு அமர்ந்திருக்கு. இது ஒரு நல்ல பலன். ராசிக்கு யோகாதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால குரு பகவான் வந்து மேஷ ராசிக்கு மே மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாவது வீட்டில் அமர்ந்ததுலேருந்து மிகப்பெரிய முக்கியமான நல்ல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இடையிடையே சின்ன சின்ன தாமதங்கள் நடக்கும். அதாவது ஜோதிடம் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது நல்லா இருக்குது, ஆசை வார்த்தை சொல்கிறாங்க, சொல்கிறது மாதிரி எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பலனெல்லாம் மீறி இந்த மேஷராசிக்கு இப்போ தற்காலம் ஒரு நல்ல பலன் நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பொதுவாக சொல்லக்கூடிய பலன்களை வச்சுட்டு மேஷராசி நீங்கள் என்ன பிறந்திருக்கீங்க, எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அதில் எத்தனையாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு தான் பொதுவாக சொல்லப்படுற விஷயங்கள். பொது பலன்களில் ஒரு நாற்பது சதவீதம் தான் நற்பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்கவுங்க ஜாதகம், பிறப்பு ஜாதகம் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்கோ அது மாதிரி தான் நல்ல பலன்கள் நடக்குமே ஒழிய, நேரடியாக நம்ம ஜாதகத்தில் மேஷராசி இன்றைக்கி பணம் வரும்னு போட்டிருக்காங்க, வரலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இயல்பாக செய்ய வேண்டிய எல்லா பலனையும் கிரகங்கள் நல்லபடியாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் நிறைந்த நாள். மேஷராசிக்கு அமோகமான நல்ல நாள் தான். ஒரு முக்கியமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதன் மூலம் எதிர்காலத்துக்கான ஒரு நிரந்தரத்தை காட்டுறதுக்கான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்குது. ரிஷபராசிக்கு சூட்சும ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கேது கிரகம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கு. அந்த கேது கிரகத்தோட நட்சத்திரம் தான் காலையில் ஒரு பதினொன்று இருபது வரை, அதாவது பதினொன்று இருபத்தி ஒன்று வரை நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திர சாரம் பெற்று சந்திரன் மூன்று கூடிய சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறாரு. ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிற குருவுக்கு கேந்திரமாக அமர்ந்திருக்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் ஜென்ம குருவால் கொஞ்சம் அவஸ்தைகள் பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு பக்கம் இருந்தாலும் இயற்கையாகவே குருவும் சந்திரனும் சேரும் பொழுது ஜென்ம குரு அதுதான், அதனால தான் இப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இயற்கையாக பிறந்த ஜாதகம் எந்த மாதிரியான நிலைமைகளை காட்டுதோ அதன் பிரகாரம் தான் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை, சௌகரியத்தை அடையலாம். அதாவது இன்றைக்கி பிறக்கிற குழந்தை மக நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க இன்றைக்கி கார் வாங்குற மாதிரி ஒரு யோகத்தில் இருப்பாங்க. அதாவது பிறந்த குழந்தை வந்து உடனே இன்றைக்கி ஒரு வாகனத்தை ஓட்ட முடியாது. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக. அது மாதிரி ராசி பலன் அன்னன்னைக்கு ராசி பலனை வச்சு இந்த ஜாதகத்தில் இப்படி தான் இருக்கும், நம்ம ஜாதகம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராதிங்க. அந்த வகையில் ரிஷபராசிக்கு இன்றைக்கி பர்டிகுலராக மிருகசீரிடத்துக்கும் ரோகிணிக்கும் மிக முக்கியமான விசேஷ நாள். கார்த்திகை நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் தடுமாற்றத்தை சந்திக்கும். ரோகிணிக்கு மெதுவாக நற்பலன்கள் நடக்கும். மிருகசீரிடத்துக்கு கொஞ்சம் வேகமாக நற்பலன்கள் நடக்கும். மொத்தத்தில் அமோகமான நாள். மிதுன ராசிக்கு ராசிக்குள்ள சூரியன், மனசு கொஞ்சம் வியாகுலமாக இருக்கும். எதையும் ஒரு பிடித்தமாக செய்கிற மாதிரி ஒரு சூழல் வராது. எதுலேயும் ஒரு விரக்தி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உடல் நலத்துலையும் பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு குறையும். கண்ணு வலி இந்த மாதிரியான உபாதைகளால் ஒரு நாலஞ்சு நாளாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க அவஸ்தையில் இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அதுலேயும் திருவாதிரைக்கு இன்றைக்கி பெண் வர்க்கத்தாரால் மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கக்கூடிய, அந்த வழிபோக்காக இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒரு வந்து வதிய அதாவது வழியை வந்து உதவி செஞ்சுட்டு போயிடுவாங்க இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல், இரவல் பொருள் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு வாகனத்தை இரவல் கொடுக்கறது, இதெல்லாம் பார்க்கணும், கவனமாக இருக்கணும். அந்த வாகனத்தை இரவல் கொடுத்துட்டு அவங்க கொண்டு போய் எங்கேயாவது டேமேஜ் பண்ணி கொண்டாந்து திருப்பி கொடுத்துட்டு முடியல, அவங்கள்ட்ட கேட்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்திடும். அதனால் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் அடுத்தவங்கள்ட்ட இந்த இரவல் பொருள் கொடுக்கறத மட்டும் இன்றைக்கி தவிர்த்துட்டா நல்ல நாள். கடக ராசிக்கு ரெண்டில் சந்திரன், ராசிநாதன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு இந்த கடக ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்ததுலேருந்தே கடக ராசிக்காரங்கெல்லாம் கொஞ்சம் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுலேயும் சிம்ம கடக ராசிக்கு சனி பகவான் கொஞ்சம் உண்டு இல்லைன்னு தான் ஏதாவது இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனாலும் சனிவத் ராகு குஜவத் கேதுங்கிறாங்க. சனியை போல ராகு அப்படின்னா அந்த சனியோட குணத்துவங்களை பெற்ற ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறது. கடக ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறது அந்த குரு பகவான் அமர்ந்திருக்கிறது. இதை வச்சு இந்த கடக ராசிக்காரங்க சமாளிக்கலாம். அதாவது சனி பகவான் இப்போ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை அந்த குரு பகவான் நிவர்த்தி பண்ணுவார். ஆனால் குரு பகவானால் கிடைக்க வேண்டிய லாபம், சுபமான நிகழ்ச்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் தடை பண்ணி தான் கொடுக்கும். ஏன்னா உங்களை ஃபஸ்ட்டு காப்பாற்றணும். அதனால் சனி பகவான் தரக்கூடிய இடைஞ்சலை காப்பாற்றுற அளவுக்கு குரு பகவான் இருக்கார். ஆனாலும் நல்ல நாள்.
சிம்ம ராசிக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் ஆறு மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பெற்ற சந்திரனை குரு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை வழங்கணும். அப்போ அதாவது ராஜயோகத்தை எப்படிலாம் கொடுப்பாரு, நீங்கள் எந்த முயற்சியில் இருக்கீங்களோ அந்த முயற்சியை வந்து பலிதமாக்குவார். ஒரு ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சாலும் அதில் பலிதமாக்குவார். அடுத்தது அரசாங்க காரியமாக அதுலேயும் பலிதமாக்குவார். பலிதங்கிற விஷயம் வந்து தானாக நடக்கும். பெரிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி வெற்றி அடைவாங்க. அதுலேயும் பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சனியால் இவ்வளோ நாள் பூர நட்சத்திரத்துக்காரங்க சில இடையூறுகளை ஏழில் உள்ள சனியால் அடைஞ்சாங்க. கண்டக சனி தான் சிம்ம ராசிக்கு சரியில்லை தான். மட கடகம் அடுத்தது சிம்மத்துக்கு அஷ்டம சனியும் கண்டக சனியாகவும் இருக்கிறது ஒரு பக்கம் பாதிப்பாக இருந்தாலும் குருவோட வலிமையை வச்சு இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் நல்ல பலன்களை அடையக்கூடிய நேரமாக இருக்குது. வாக்கில் கேது அதிகமாக யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. இன்றைய நாள் யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாத நாள். மொத்தத்தில் நல்ல நாள். கன்னி ராசிக்கு ராசிக்குள்ள கேது செம்பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேதுவை வந்து செம்பாம்புன்னு சொல்கிறது, அது ராசிக்குள்ளேயே அமர்ந்துச்சுனாவே என்ன பண்ணும், தலையில் ஏகப்பட்ட குழப்பம்தான். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமா, தொழிலை மாற்றலாமா, இந்த தொழில் லாபம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் கன்னி ராசிக்கு. அதுலேயும் அவங்களுக்கு வேலைன்னா கடுமையான நிற்க நேரம் இல்லாத ஒரு வேலையாக கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. கன்னிராசிக்கு உரிய முக்கிய பலனை இன்னைக்கு யோகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க ராசிக்கு ஒன்பது பத்தாம் அதிபதியான சுக்கிரனும் புதனும் பதினொன்றில் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த பதினொன்றில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் தான் இன்றைக்கி மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அதுலேயும் பன்னிரெண்டு கூடிய கிரகம் வீடு வாசல் நிலப்புலன் சார்பாக ஒரு பெரிய மாற்றத்தை திருப்பு முனைய லாபத்தை கொடுக்க போகிறாரு. கன்னிராசிக்கு விசேஷகரமான நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. துலாம் ராசிக்கு ராசிநாதன் ஒன்பது கூடிய கிரகம் இணைஞ்சு பத்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கிற ஒரு கிரக அமைப்பு. ராசிக்கு எட்டில் துலா ராசிக்கு குரு எப்போதுமே கெட்டவர் தான். அவர் ராசிக்கு எட்டில் அமர்ந்திருக்கிறதுனால அஷ்டம குருவாக இருக்கிறதுனால அதனால் ஒரு பெரிய தொல்லை தொந்தரவு எதுவும் இல்லை. ஆறு கூடையவன் எட்டில் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. எட்டு கூடைய கிரகம் போய் சந்திரனோட வீட்டில் போய் அமர்ந்திருக்கு. அந்த சந்திரன் கேதுவோட நட்சத்திர சாரம் பெற்று காலையில் முற்பகல் வரை பதினோராவது வீட்டில் இருக்கார். இதனால் நல்ல பலன் தான். இன்னும் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிற செவ்வாய் வந்து கொஞ்சம் பெரிய தொல்லையெல்லாம் கொடுக்குறவர் மாறப்போகிறார். இன்னும் ஒரு ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒரு நாள் கழித்து செவ்வாய் மாதிரி எட்டாவது வீட்டுக்கு வந்துடுவார். இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு வீணான கிலேசம், பயம், பீதி, யாராவது நம்மளை தப்பு சொல்லிடுவாங்களோ, விமர்சனம் பண்ணிடுவாங்களோ, நம்மளோட குறையை கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு குறை வந்து மனசுக்குள்ளே ஒரு பீதி இருக்கலாம். இந்த பீதியெல்லாம் இந்த குருவும் செவ்வாயும் இணைந்ததுக்கு பிறகு ரொம்ப நல்லபடியாக மாற்றி அதை ஒரு உங்களுடைய வழியில் என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக சாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருவாங்க. ராசிக்கு பதினொன்றில் இருக்கிற சந்திரன் இன்றைய மாலைக்குள்ளே ஒரு புதிய பண வரவையும் உங்கள் கைக்கு வ கொண்டு வரப்போகுது. அது ஐம்பது ரூபாய் கிடைச்சாலும் சரி தான், ஐயாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் சரி தான், எப்படியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்பலனை கொடுக்க போகுது. விருச்சிக ராசிக்கு ஒன்பது குடைய கிரகம் பத்தில், பத்து குடைய கிரகம் எட்டாவது வீட்டில் மறைஞ்சிருக்கு. இந்த ஆனி மாதம் விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஆனி மாதம் வந்துட்டாலே ஏகப்பட்ட டென்ஷன் தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. எந்த வேலையும் நல்லபடியாக போயிட்டு இருந்த வேலை எல்லாமே தானாக திடீர்னு ஸ்தம்பிச்சு, அது விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி தான். இந்த ராசிக்காரங்க மட்டும்தான் கணக்கெடுக்கக்கூடாது, சந்திர ராசியை மட்டும் எடுத்துக்கூடாது. ஜனன உயிர் அப்படிங்கிறாங்க, லக்னமும் உயிர். அந்த உயிருக்கு எட்டாவது வீடு, லக்னத்திற்கு எட்டாவது வீட்டில் ஒரு பாவ கிரகம் இருந்தால் அந்த கிரகமும் ஏதாவது ஒரு இடையூறை கொடுக்கும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு சூரியன் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக அதிபதி. அவர் வந்து எட்டாவது வீட்டில் அமர்ந்து புதனோட வீட்டில் இருக்கார். அதனால் கொஞ்சம் தடை, தொழிலில் தடை, வருமானத்தில் பாதிப்பு, திடீர்னு நஷ்டம், வருமான குறைவு, முதலீடு தேக்கம், ஆள் பற்றாக்குறை எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தது. இது எல்லாம் என்னையோட முடிவுக்கு வரப்போகுது. அதன் பிரகாரம் சிம் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகிறார். அதாவது பொருளாதாரத்துலேயும் சரி, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தானாக ஏற்படக்கூடிய சுபிட்சத்துலையும் சரி, நல்ல அமோகமான திருப்பத்தை உண்டாக்க போகிறார். தனுசு ராசிக்கு இன்னைக்கு ராசிக்கு யோகாதிபதியான சூரியன் போய் ஏழில் அமர்ந்திருக்கிறார். அதாவது ஏழாம் இட சூரியனை வந்து ஒரு பெரிய விசேஷமாக சொல்லப்படலை, எந்த நூல்லையும் ஏழாம் இடத்து சூரியனை நல்ல பலனாக சொல்லலை. அந்த வகையில் அதே நேரம் பாவிகள் கேந்திரத்தோனாகில் தீய பலன்களை கொடார்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு கெட்ட கிரகம் போய் ஏழாவது வீட்டில், நாலாவது வீட்டில், பத்தாவது வீட்டில் அமரும் பொழுது பெரிய நல்ல பலனை தரணும். அதுலேயும் உங்களுக்கு அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் மிக மிக வேண்டப்பட்டவர். அந்த வகையில் ஒரு நல்ல பலனை தான் கொடுத்தாகணும். இப்போது அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிற பலன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்திக்கிட்டே ஒரு சில வருமான குறையெல்லாம் உண்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். அதை வந்து இப்போ மாற்ற போகிறார். அதாவது இன்னையோட இன்றைக்கு முடியும் பொழுது நாளையிலேருந்து ஒரு புதிய திருப்பம், பொருளாதாரத்தில் மேன்மை, குடும்பத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி, கலைபரமான குதூகலம், உறவுகளோடு சேர்ந்து கலந்துரையாடுறதுல பெரிய இனிமை, இதெல்லாம் நடக்க போகுது. பொருளாதார கஷ்டம் எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் தீர்த்தரலாம். சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சிருவீங்க. பெரிய கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துருவீங்க. பெரிய கடனாக எதாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு பாதியை தீர்க்க போகிற நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அமோகமான நாளாக இந்த தனுசு ராசிக்கு அமர்ந்திருக்கு.
மகர ராசிக்கு ஆறில் சூரியன். இன்றோட இன்னும் இரு இன்னும் இரண்டு நாள் தான் சூரியன் அங்கே இருக்க போகிறார். அப்போது இரண்டு நாள் அப்படின்னா ஜாதகத்தில் வந்து இரண்டு நாளைக்கு கழித்து அந்த சூரியனால் மிகப்பெரிய நற்பலன் கிடைக்க போகுது. இன்றைக்கி தேதியை பொறுத்தவரை இருபத்தி ஆறாக இருந்தாலும் ஆனி மாதத்தில் ஆனி மாதம் இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. அந்த ஆறாவது நாள் முடியும் பொழுது சூரியனால் மிகப்பெரிய நற்பலனை அடைஞ்சிட்டு தான் போகணும். அதுலேயும் ராசிக்கு ஏழாவது வீட்டில் ஒம்பது பத்து கூடிய கிரகம் அமர்ந்திருக்கு. ஆனால் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் இரண்டாவது நாளாக தொடருது. இந்த இரண்டாவது நாள் சந்திராஷ்டமத்தில் நேத்தி பணம் கிடைச்சிருந்ததுன்னா இன்றைக்கி பணம் செலவு, நேத்தி நிறையா செலவு ஆகிருந்ததுன்னா இன்றைக்கி மிகப்பெரிய பண வரவு. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிவு பண்ணீங்க. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு பணம், அதாவது கீழே கிடந்தனாலும் ஒரு நூறுரூவா நோட்டனாலும் நீங்கள் எடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு யோகத்தை மகர ராசிக்கு இன்றைக்கி வழங்க போகுது. அதாவது குரு பன்னெண்டு கூடிய கிரகம் போய் ஐந்தாவது வீட்டிலேருந்து ராசியை பார்க்குது. ஒரு புதிய நம்பிக்கை, புதிய தைரியம், புது ஆட்களோட தொடர்பு, ரொம்ப முக்கியமான மனிதராக வலம் வர்றது, ஒரு பேர் புகழ் அடையிறது, இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். ஒரு பக்கம் கெட்டவர் தான், கெட்டவராக இருந்தாலும் அவர் ஒரு கெட்ட கிரகத்தோட சம்மந்தப்பட்டிருக்காரு. அதாவது செவ்வாயோட சம்மந்தப்பட போகிறார், அது சம்மந்தப்பட்டுட்டார். அந்த வகையில் இந்த கிரகத்துக்கான மாற்றங்களை, கிரக பலன்களை செய்யக்கூடிய பெரிய உன்னதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்கு நாலில் குரு, அஞ்சில் சூரியன், ஆறில் சுக்கிரன் புதன், ஏழில் சந்திரன் அப்படிங்கிற ஒரு நிலைமையும், ரெண்டில் ராகு, எட்டில் கேதுங்கிற ஒரு கிரக அமைப்போடு சம்மந்தப்பட்டிருக்கு. மகா கால சர்ப்ப ராஜயோகமும் மகா கால சர்ப்ப தோஷமும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பாகவும் இந்த நேரத்தில் இருக்குது. அதாவது ராகு கேதுக்களுக்குள்ளே எந்த கிரகம் அவகாப்பட்டிருந்தாலும் அந்த கிரகம் வந்து தோஷத்தையும் வழங்குது, யோகத்தையும் வழங்குதுன்னு ஒரு விதி. கும்பராசியை பொறுத்தவரை இன்றைக்கி ராசிக்குள்ளே சனி அமர்ந்திருக்கிறாரு. அவர் ராசிநாதனாக இருந்தாலும் கொஞ்சம் அப்பா பிள்ளையை கண்டிக்கிற மாதிரி தான். அந்த வகையில் தேவையில்லாத ஒரு இடைஞ்சலையும் கொடுக்குறாரு, அடி வாங்கவும் வைக்கிறாரு, அடிபணியவும் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஏழில் சந்திரன் நட்பு ரீதியாக ஒரு திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றப்படுவீங்க, இல்லை அவங்களுடைய பெரிய ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையோடு இன்றைய நாள் நகருது. மொத்தத்தில் நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைக்கி ஆறில் சந்திரன், அதாவது ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவோட நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரன் முற்பகல் வரை அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் ராசிக்கு அட்டமாதிபதியோட நட்சத்திர சாரம் பெற்ற சந்திரனாக மாறுறாரு. ஆனாலும் ராசிநாதனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறதுனால நினச்ச காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிவு முடிச்சிடுவீங்க, முடிவுக்கு கொண்டு வந்துடுவீங்க. ஒரு தீர்க்க முடியாத சிக்கலையும் தீர்ப்பீங்க. திடீர்னு ஒரு ஒரு குழப்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஒரு யார்கிட்டையும் இந்த கொடுக்கல் வாங்கல் நாணய விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதையும் சரி பண்ணிடுவீங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நிம்மதி குறைவு இருக்குது. அதுக்கு பத்திரகாளியை இன்றைக்கி வழிபடுங்க, அது சரியாக போயிடும். மொத்தத்தில் மீனராசிக்கு ஒரு குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது இன்றைக்கி.